Vedik Astro channel நேயர்களுக்கு எண்ணியல் நிபுணர் சதீஷ் ராவின் வணக்கங்கள். நம்ம எண்கணித ரீதியான நிறைய விஷயங்களை நம்ம சேனலில் பார்த்துக்கிட்டு வரோம். இன்றுமே மிக சுவாரஸ்யமான விஷயங்களை பற்றி பேச போகிறோம். நீங்கள் முழுமையாக இதை பார்த்து முடிக்கும்போது உங்களுக்கான இலவச பொது பலன்கள் பற்றிய குறிப்பு இந்த வீடியோவுடைய எண்டில் வருது. அது என்னங்கிறத முழுமையாக பார்த்து முடிக்கும்போது நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். இப்போ பகுதிக்குள்ளார போகலாம். சொந்த தொழில் செய்யலாமா வேணாமா அப்படிங்கிற கேள்வி இன்றைய உலகத்தில் எல்லாருக்குமே வந்துருச்சு. கிட்டத்தட்ட வந்து ஒரு மோர் தேன் 50% ஆஃப் பீப்புள் எப்போதும் இல்லாத வகையில் இப்போ வந்து ஒரு பக்கம் வேலை பார்த்து கொண்டே இன்னொரு பக்கம் நம்ம சொந்தமாக ஆரம்பிக்கலாமா, எதுக்கு நம்ம அடுத்தவங்களுக்கு கை கட்டி நம்ம வேலை பார்க்கணும் அப்படிங்கக்கூடிய எண்ணங்கள் இன்றைய இளைஞர்களுக்கு முக்கியமாக வந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இது கொரோனா காலத்துக்கு அப்புறம் வந்து ஒரு பெரிய ஒரு எல்லாருடைய மைண்ட்லேயுமே அது வந்து புகுந்துக்குச்சு இந்த ஐடியா. நிறைய பேர் ஜெயிக்கவும் செய்தாங்க. ஸோ இதில் வந்து உங்கள் பிறந்த தேதியின் அடிப்படையில் செய்யலாமா வேணாமாங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். சூரியனுடைய ஆதிக்கத்தில் பிறந்திருக்கக்கூடிய 1, 10, 19, 28 தேதிகளில் பிறந்த நீங்கள் தாராளமாக சொந்த தொழில் செய்யலாம். அடிப்படையிலேயே நல்ல நிர்வாகியாக நீங்கள் இருப்பீங்க. அந்த அட்மினிஸ்ட்ரேஷன் கேப்பபிலிட்டிஸுங்கிறது உங்களுக்கு ரொம்ப அதிகமாகவே இருக்கும். அதனால் நீங்கள் தாராளமாக சொந்த தொழில் செய்யலாம். ஆனால் அதிகமாக அகலக்கால் வைத்து இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும் பண்ணிட வேண்டாம். ஏன்னா ஒன்றாம் எண்காரர்களுக்கு அது இயல்புலேயே இருக்கும். ரொம்ப அதிகப்படியாக தான் பிளானே பண்ணுவீங்க, போய் மொத்தமாக லாக் ஆகிக்குவீங்க. அதை மட்டும் அவாய்ட் பண்ணணும். அடுத்ததாக சந்திரனுக்குரிய 2, 11, 20, 29 இந்த தேதிகளில் பிறந்தவர்கள் சொந்த தொழில் செய்யலாமா அப்படின்னு கேட்டால் முடிந்தவரை அவாய்ட் பண்ணுங்கன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இந்த இரண்டாம் எண்காரர்கள் மற்றவர்களுக்காக ஃப்ரீலான்ஸாக கூட நீங்கள் ஒர்க் பண்ணிடலாம். ஃப்ரீலான்ஸுங்கிறது அது பிஸ்னஸை குறிக்காது. பட் உங்களுக்கு வேலை வரும்பொழுது நீங்கள் அதை செய்து கொடுத்து அதற்கான பைசா வாங்குவதுங்கிறது ஃப்ரீலான்சர் அது மாதிரியான விஷயங்களில் நீங்கள் ஈடுபடலாம். பட் நீங்களே பெரிய அளவுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஒரு ஆஃபீஸ் எடுத்து பெரிய அளவுக்கு நீங்கள் செய்யணும்னு நினைக்கும் போது மோஸ்ட் ஆஃப் the times வந்து நஷ்டத்தையே சந்திக்க வைக்க வேண்டிய சூழ்நிலையை அது உண்டு பண்ணுது. அப்படி மீறி வைக்கணும்னா அந்த பிஸ்னஸ் நேம் வந்து எண்கணித ரீதியாக ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா நிச்சயம் அது உங்களுக்கு கை கொடுக்கும். அடுத்ததாக குருவுக்குரிய 3, 12, 21, 30 இந்த தேதிகளில் பிறந்த உங்களுக்கு சொந்த தொழில் அப்படிங்கிறது பெரிதாக கை கொடுக்காது. அப்படின்னாலும் நீங்கள் ட்ரைனிங் ரிலேட்டடான சொந்த தொழில் செய்யலாம். ஏதாச்சும் ஒரு ப்ரொஃபஷனாக நீங்கள் வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் டியூஷன் சென்டர்லாம் இருக்கு இல்லையா? இன்றைக்கி வந்து 8வதுலேருந்து 12வது வரைக்குமான டியூஷன் சென்டர்ஸ் ரன் பண்ணுறவங்கள பாருங்கள். அதே மாதிரி இந்த நீட்டுக்கான கோச்சிங் சென்டர்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா? இது மாதிரியான இடங்களில் நீங்கள் உங்களுடைய தேதிங்கிறது பெரிய அளவுக்கு கை கொடுத்து லாபங்களை கொடுக்கும். ஸோ ட்ரைனிங் ரிலேட்டடான விஷயங்களை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம், அது உங்களுக்கு கை கொடுக்கும். மற்ற பிஸ்னஸை தொடாமல் இருப்பதே நல்லது. 4, 13, 22, 31 இதெல்லாமே வந்து ராகுக்குரிய எண்கள். ராகுக்குரிய எண்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லாக ஒரு விஷயத்தை செய்யக்கூடியது, காற்று மாதிரி செயல்படக்கூடியது, பல குணங்களில் யோசிக்கக்கூடியவர்கள், ஃபோர்ஸாக வந்து இறங்கி வேலை செய்யக்கூடியவர்கள். ஸோ உங்களுக்கு வந்து சொந்த தொழில் அப்படிங்கிறது செய்யலாம், தாராளமாக செய்யலாம், தவறே கிடையாது. ஆனால் வந்து பண முதலீட்டில் மட்டும் நிறைய மாட்டுவீங்க. ஸோ நீங்கள் வந்து ஒரு ஒர்க்கிங் பார்ட்னராக இருந்தீங்கன்னா உங்களுடைய ஐடியாஸ், உங்களுடைய உடல் உழைப்பு அத்தனையுமே காசாகும். சப்போஸ் நீங்களே நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி ஒரு விஷயத்தை நீங்கள் ஆரம்பிக்கிறீங்கன்னு வைங்க, கண்டிப்பாக ஒரு 3 மாதங்கள் 4 மாதங்களில் உங்களால் மேற்கொண்டு நடத்த முடியாமல் ரொம்ப ஒரு இறுக்கத்துக்கு உள்ளாயிடுவீங்க. ஸோ முடிந்தவரை யாராச்சும் நீங்கள் பார்ட்னர்ஸோடு சேர்ந்து நீங்கள் அவங்க வந்து இன்வெஸ்ட் பண்ண வச்சு நீங்கள் உங்களுடைய மூளையும் உங்களுடைய உழைப்பையும் மூலதனமாக போட்டிங்கன்னா நிச்சயம் வெற்றி அடையலாம். அடுத்ததாக புதனுக்குரிய 5, 14, 23 இந்த தேதிகளில் பிறந்தவர்கள் நீங்கள் பிஸ்னஸ் செய்வதற்கான மிக சரியான நபர். பிஸ்னஸ் செய்வதற்காகவே பிறந்தவர்கள்னு கூட சொல்லலாம். நீங்கள் இயல்புலேயே அடுத்தவங்கள்ட்ட கை கட்டி வேலை பார்ப்பதை நீங்கள் விரும்பாத நபர். தாராளமாக நீங்கள் எனி பிஸ்னஸ் நீங்கள் பண்ணலாம். உங்கள்கிட்ட என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டினா எந்த ஒரு விஷயத்தையும் முழுமையாக கற்றுக்கொள்ளக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு இருக்குது. கற்பூர புத்தின்னு சொல்லுவாங்க, அந்த கிராஸ்பிங் பவர் உங்கள்கிட்ட அதிகமாக இருக்கும். ஸோ தாராளமாக நீங்கள் பிஸ்னஸ் பண்ணலாம். சுக்கிரனுக்குரிய 6, 15, 24 இந்த தேதிகளில் பிறந்தவர்களுக்கு ஒரு பர்டிகுலர் டைப் ஆஃப் பிஸ்னஸ் வந்து ஒத்து வரும். அது என்ன ஒரு சில பிஸ்னஸ் அப்படின்னீங்கன்னா ஒரு தீம் பேஸ்டாக அல்லது ஃபேஷன் ரிலேட்டடாக டிசைனிங் ஓரியன்டான அத்தனை விஷயங்களும் உங்களுக்கு கை கொடுக்கும். இப்போ நீங்களே ஒரு ஆர்கிடெக்டுக்கான ஒரு நிறுவனமாக உருவாகலாம். டிசைனர் ஹோம்ஸ் கட்டி தரலாம். சப்போஸ் ஹோட்டல் ரன் பண்ணுறீங்கன்னா இப்போ செட்டிநாடு டைப் தீம் பேஸ்டு அல்லது கேரளா டைப் தீம் பேஸ்டு ஆன ஒரு ஹோட்டலாக நீங்கள் ரன் பண்ணிங்கன்னா அது கை கொடுக்கும். பட் நார்மலாக செய்யக்கூடாது. ஏதாச்சும் ஒரு வகையில் ஒரு லக்ஸரி செக்மெண்ட்டில் நீங்கள் அதை பண்ணிங்கன்னா நிச்சயம் அது கை கொடுக்கும். ஃபேஷன் ஜுவல்லரி நீங்கள் ஆரம்பிக்கலாம். அல்லது இந்த புட்டிக்குன்னு சொல்லுவாங்க, டிசைனர் சாரீஸு அந்த மெட்டீரியல்ஸ்லாம் விற்கக்கூடிய இடமாக நீங்கள் செயல்படலாம். இந்த மாதிரியான பிஸ்னஸ்லாம் உங்களுக்கு நிச்சயம் கை கொடுக்கும். அதை நீங்கள் வெரிஃபை பண்ணிவிட்டு இந்த பிஸ்னஸ் ஒத்து வருமாங்கிறத கேட்டுட்டு நீங்கள் செய்யும்போது அது 100% நிச்சயம் வந்து பலன் கொடுக்கும். தாராளமாக நீங்கள் பிஸ்னஸ் பண்ணலாம். ஒரு சில உங்களுக்கு ஒத்தே வராத ஒரு சில பிஸ்னஸ்லாம் இருக்கும். ஹார்ட்வேர் ரிலேட்டடான பிஸ்னஸ், ஒரு டூ வீலர்ஸ்க்கான ஸ்பேர் பார்ட்ஸ் விற்கிற இடம், இது மாதிரியான விஷயங்களை, ஒரு கேரேஜ் வைக்கிறது, கார் கேரேஜ் வைப்பது, இதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணுவது நல்லது. அடுத்ததாக 7, 16, 25 கேதுவின் ஆதிக்கத்தில் இருக்கக்கூடிய நீங்கள் பிஸ்னஸ் ரிலேட்டடாக எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் பெரிதாக செய்யாமல் இருப்பதே நல்லதுன்னு நான் சொல்லுவேன். நிச்சயம் வந்து கடன் சிக்கல்களுக்கு உள்ளாக வேண்டிய சூழ்நிலைகள் உறுதியாக உண்டு. நீங்கள் வந்து அடுத்தவர்களுக்கு ட்ரைனிங் கொடுக்கலாம், அடுத்தவங்களை நீங்கள் வந்து வழி நடத்தலாம். அந்த இடத்துல தான் நீங்கள் இருக்கணும். மென்டார்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. பெரிய சிஇஓஸில் உருவாக்கி வைத்த மனிதர்கள் ஏழாம் எண்காரர்களாக இருப்பாங்க. ஆனால் நீங்கள் நேரடியாக போய் ஒரு பிஸ்னஸ் ஆர்கனைசேஷனை ஆரம்பிக்கணுங்கும்போது அதுக்கு நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது. ஒரு சில குறிப்பிட்ட பிஸ்னஸ் தான் உங்களுக்கு ஒத்து வரும். புத்தகம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், ட்ரைனிங் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், யோகா, ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இது எல்லாமே உங்களுக்கு 100% பொருந்தும். அதுவுமே வந்து நீங்கள் அதிகமான முதலீடு நீங்கள் செய்தீங்கன்னா கண்டிப்பாக லாக் ஆகிடுவீங்க. முடிந்தவரை ஒர்க்கிங் பார்ட்னரோடு இணைந்து நீங்கள் குறைந்த முதலீட்டிலோ அல்லது முதலீடே இல்லாமல் ஒரு விஷயத்தை செய்வதை நீங்கள் முடிவெடுக்கலாம். ஹோட்டல் பிஸ்னஸ் எல்லாம் கூட வந்து நீங்கள் தாராளமாக துவங்கலாம். பட் நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி பார்ட்னர்ஷிப்போடு நீங்கள் துவங்குவது நல்லது. அடுத்ததாக சனி கிரகத்திற்குரிய 8, 17, 26 இந்த தேதிகளில் பிறந்த உங்களுக்கு பிஸ்னஸ் அப்படிங்கிறது வந்து டிரான்ஸ்போர்ட் ரிலேட்டடான விஷயங்கள் அல்லது இரும்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இது எல்லாமே கை கொடுக்கும். அது இல்லாமல் நீங்கள் வந்து ஒரு பெரிய ஒரு ஆர்கிடெக்ட் மாதிரியான ஒரு விஷயங்களோ அல்லது உங்களுக்கு ஒத்தே வராத ஃபேஷன் டிசைனிங் மாதிரியான விஷயங்களோ இறங்கும்போது அது சம்டைம்ஸ் வந்து பெரிய அளவுக்கு உங்களை அடி வாங்க வச்சிடும். ஸோ நீங்கள் வந்து ஹார்ட்வேர் ரிலேட்டடான இந்த டிஎம்டி கம்பிகள் இருக்கு இல்லையா, அது மாதிரியான விஷயங்களை சப்ளை பண்ணக்கூடிய நிறுவனமாக அல்லது வாகன ஊர்திகள் தயார் பண்ணக்கூடிய நீங்கள் உதிரி பாகங்கள் விற்கக்கூடிய நிறுவனமாக உருவாகலாம். அடுத்ததாக செவ்வாய்க்குரிய 9, 18, 27 இந்த தேதிகளில் பிறந்தவர்கள் நிச்சயம் வந்து நீங்கள் வந்து பிஸ்னஸ் ரிலேட்டடான விஷயங்களையும் கால் பதிக்கலாம், தவறு இல்லை. ஆனால் உங்களோட பொறுத்த அளவுக்கு பொறுமையாக மட்டும் ஒரு விஷயத்தை கையாளணும். நீங்கள் வந்து ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிப்பீங்க, பட் அது வந்து ஒரு 5 மாதங்கள் கழித்து லாபம் கொடுக்குதுன்னு வைங்க. நீங்கள் முதல் மாதத்துலேருந்தே அதை எதிர்பார்த்து இரண்டாவது மூன்றாவது மாதத்துலேயே அதை வந்து தூக்கி போட்டுட்டு வந்துடுவீங்க. ஸோ அதை மட்டும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நிதானம் தேவை. எந்த ஒரு வியாபாரத்திற்குமே வந்து ஒரு ஃபஸ்ட்டு ஒரு 6 months அப்படிங்கிறது வந்து ஒரு ப்ரீத்திங் பீரியட். அதில் தான் வந்து அந்த பிஸ்னஸே வந்து கொஞ்சமாச்சும் வந்து வேர் பிடிக்கும், ஃபவுண்டேஷன் மாதிரி. ஸோ நீங்கள் ஒரு முதல் அந்த ஒரு 5-6 மாதங்கள் அதற்கான டைம் கொடுக்கக்கூடிய நிதானத்தை வளர்த்து கொண்டு நீங்கள் பிஸ்னஸ் அப்ரோச்சில் இறங்குனீங்கன்னா கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. ஏற்கனவே நான் சொல்லியிருந்தது மாதிரி இலவச பொது பலன்களுக்கான குறிப்பை பற்றி இப்போ கொஞ்சம் விரிவாகவே நான் சொல்லிடுறேன்.
ஒவ்வொருத்தருடைய பிறந்த தேதிக்கும் கூட்டு எண்ணிற்கும் அவரவர்களுக்கு அமையக்கூடிய பெயராகட்டும் வியாபார பெயராகட்டும் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அது சரியாக அமைஞ்சிச்சுன்னா உங்கள் வாழ்க்கையில் எவ்வளவு சிரமங்கள் வந்தாலும் மிக எளிதாக நீங்கள் அதை கடந்துடலாம், ஜெயிச்சிடலாம். அதே போலவே குழந்தைகளுக்கு அமையக்கூடிய பெயருங்கிறது அந்த பிறந்த குழந்தைக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய நிரந்தர சொத்து மாதிரி. அது அந்த பெயர் சரியாக அமைஞ்சிருக்கா அமையலையான்னு தெரிஞ்சுக்கணும்னா நீங்கள் உங்கள் குழந்தையுடைய பிறந்த தேதி, நீங்கள் வைத்த பெயர், இதை முழுமையாக எனக்கு அனுப்பலாம் வாட்ஸ்அப்பில். அதே போல் வியாபாரிகளும் உங்களுடைய வியாபார பெயரோட உங்கள் பிறந்த தேதியை பெயரை அனுப்பிச்சி வைக்கலாம். தனி மனிதர்கள் உங்களுடைய பிறந்த தேதியும் பெயரையும் எனக்கு அனுப்பிச்சி வைக்கலாம். தற்போது உங்களுடைய பிறந்த தேதி என்ன விதமான பலன்கள் உங்கள் லைஃப்பில் கொடுத்துக்கிட்டு இருக்கு, உங்கள் பெயர் என்ன அதுக்கு பொருந்தி போயிருக்கா பொருந்தலையா, உங்களுடைய வியாபார பெயர் பொருந்தி போயிருக்கா பொருந்தலையா, உங்களுடைய குழந்தைக்கு நீங்கள் வைத்த பெயர் பொருந்திருக்கா பொருந்தலையா, இந்த தகவல்கள் வரைக்கும் மாத்திரம் நான் இலவச பொது பலன்களாக உங்களுக்கு கொடுக்குறேன். இதற்கு நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே விஷயம், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த ஸ்க்ரீன்ஷாட்டோட எனக்கு அனுப்பிச்சி வைக்கும்போது உங்களுக்கான இலவச பொது பலன்கள் 3 நாட்களுக்குள்ளார அனுப்பிச்சி வைக்கிறேன். அப்படி பொருந்தலைன்னா என்ன செய்யணும், என்ன கன்சல்டேஷனுங்கிறதும் அதிலேயே சொல்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.